தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு திமுக அரசை வலியுறுத்தி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கைபேசி விளக்கினை ஒளிரச் செய்து அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம் நடத்தினர். அரியலூர் அண்ணா சிலை அருகே நடைபெற்ற போராட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் கலந்து கொண்டனர். தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி அளித்தபடி காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், பணிக்கொடையை உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றுமாறு திமுக அரசை வலியுறுத்தி கைபேசி விளக்கினை ஒளிரச் செய்து அவர்கள் முழக்கம் எழுப்பினர்.
எங்களுக்கு வந்து சம்பள உயர்வு பத்தாமல் ரொம்ப பிள்ளைங்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்ட சூழ்நிலையில் இருக்காங்க. அரசு ஊழியராக்கினாலே எங்களுக்கு அந்த முத்தான 3 கோரிக்கைகளை நிறைவேற்றினாலே எங்களுக்கு ரொம்ப கஷ்ட சூழ்நிலை. பிஎல்ஓ வேலை பார்த்தா கூட அதுக்கு கூட வந்து ஒரு சம்பளம் கொடுக்கறது கிடையாது. பணி நிரந்தரம், அரசு ஊழியராக்கினாலே பணி நிரந்தரம் 10 லட்சம் 5 லட்சம் ஓய்வூதியமாக 10 லட்சம் 5 லட்சம் இந்த மாதிரி அகவிலைப்படி எல்லாத்தோடையும் சேர்த்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ராணிப்பேட்டை பேருந்து நிலையம் அருகேயும் அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்கள் சங்கத்தினர் கைபேசி விளக்கினை ஒளிரச் செய்து போராட்டம் நடத்தினர். தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டினர்.